திருப்பரங்குன்றத்தில் தீபத்தூணில் தீபம் ஏற்றுகின்ற விஷயத்திலே இன்று மதுரை உயர்நீதிமன்ற பெஞ்ச் அதனுடைய தீர்ப்பை அளித்திருக்கிறது. அதில் ஒரு நபர் நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் வழங்கிய தீர்ப்பு செல்லும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இனிமேல் ஒவ்வொரு கார்த்திகையிலும் தீபம் ஏற்றப்பட வேண்டும் அந்த தீபத்தூணில் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே 1994 செயல்படுத்தப்படாமல் இருக்கின்ற ஒரு விஷயத்திற்கு நிரந்தர தீர்வு வழங்கி இருக்கின்ற மதுரை உயர்நீதிமன்ற பெஞ்சுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால், இந்த தீபம் ஏற்றும் விஷயத்தில் என்னைக்குமே மத பிரச்சனை நடந்ததில்லை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டதில்லை. ஆனால் இன்று இந்த தீர்ப்பிலே குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தும் என்று கற்பனையாக, அதாவது அரசியல் உள்நோக்கங்களோடு இவ்வளவு கீழ்மை நிலைக்கு வேற எந்த அரசும் போகாது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த அரசாங்கம் செய்த செயல் ஏற்புடையதல்ல என்ற தீர்ப்பு வந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, திரு GR Swaminathan அவர்கள் இந்த தீர்ப்பு தந்தமைக்காக அவர் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்று அவருக்கு எதிராக இம்பீச்மெண்ட் மோஷன் கொடுத்தது எவ்வளவு உள்நோக்கம் கொண்டதுங்கிறத இந்த தீர்ப்பு நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதோடு மட்டுமல்ல, இதை மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு தீர்ப்புக்காக நீங்க ஒரு நீதிபதியை நீக்கணும்னு கேட்பீங்களான்னு பாராளுமன்றத்திலேயே பேசியிருக்கார். ஸ்டாலின் அரசாங்கம் ஒன்று புரிஞ்சுக்கணும். இது அன்றைக்கு டிசம்பர் 1 3 பேரும் 10 CRPF ஜவானும் போய் ஏத்தணும்னு சொன்னதை செஞ்சிருந்தா எந்த பிரச்சனையும் வந்திருக்காது இல்லை. ஆகவே அரசியல் ரீதியாக ஒரு முட்டாள்தனத்தை தமிழக அரசு செய்துவிட்டது. ஆகவே இந்த முட்டாள்தனத்தை இனிமேலும் தொடராமல் இந்த நீதிமன்ற தீர்ப்பை மதித்து அங்கு தீபத்தூணிலே தீபம் ஏற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதோடு மட்டுமல்ல, தீபம் ஏற்றவில்லை என்று மனம் நொந்து ஒரு முருக பக்தன் தன்னையே தீபமாக்கி கொண்டு பூர்ணச்சந்திரன் தன்னுடைய இன்னுயிரை இந்த ஒரு தியாகத்திற்கு இந்த நீதி கிடைத்திருக்கிறது என்றே நான் கருதுகிறேன். ஆகவே தமிழக அரசு இனிமேலும், ஏன் சொன்னா எப்ப 1931 தீர்ப்புலேயே அந்த 33 சென்ட் தவிர The structure claimed by Mohammedans. அந்த தீர்ப்புல தர்கான்னு கூட சொல்லலை, the structure claimed by Mohammedans. இருக்கிறது 33 சென்ட் தான். அந்த 33 சென்ட் தான் அவர்களுக்கு சொந்தமானதை ஒழிய மீதி entire hill belongs to temple அப்படின்னு ஏற்கனவே தீர்ப்பு வழங்கப்பட்டு இருக்கிறது. ஆகவே தமிழக அரசு இனிமேலும் இந்து உணர்வுகளை காயப்படுத்தாமல், without dilly dallying on the issue, உடனடியாக இதற்கு தீர்வு காண வேண்டும், தீபம் ஏற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதுல மிகப்பெரிய குற்றவாளிகள் யார்? இன்று தீர்ப்பு வந்திருக்கிறது, மனநிறைவை தருகிறது, பிரச்சனைக்கு தீர்வு வந்திருக்கிறது. ஆனா இதுல முதல்ல சட்டத்தை மீறி நீதிமன்றத்தை அவமானப்படுத்தியது கமிஷனரும் கலெக்டரும் தான். அவங்க ரெண்டு பேரும் குறைஞ்சபட்சம் மன்னிப்பாவது கேட்கணும். நாங்கள் சட்டத்தை மதிக்கவில்லை, நீதிமன்றத்தை மதிக்கவில்லை, இந்துக்களுக்கு எதிராக நடந்து கொண்டோம், அதுக்கு நாங்க மன்னிப்பு கேட்கிறோம்னு கமிஷனரும் கலெக்டரும் சொல்லணும். சொல்லலைன்னா இவர்களை ஒரு நியாய உணர்வுள்ள மனிதர்களாக இந்துக்கள் கருத மாட்டாங்க.